Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற வல்லமுள்ள நாமத்தால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை சங்கீதங்களின் புத்தகம் 95ஆம் சங்கீதம் 1ஆம் வசனம். கர்த்தரை கம்பீரமாய் பாடி நம்முடைய இரட்சணிய கன்மலையை சங்கீர்த்தனம் பண்ண கடவோம் வாருங்கள். ஹல்லேலூயா. இந்த டிசம்பர் மாதத்தில், இந்த 12வது மாதத்தில் வந்திருந்தாலும் அநேக துதிகளை, ஸ்தோத்திரங்களை, நன்றிகளை ஆண்டவருக்கு நம்ம ஏறெடுக்கிற ஒரு மாதமாய் இம்மாதமாய் இருக்கிறதுக்காக நம்ம கர்த்தரை துதிக்கணும், ஸ்தோத்தரிக்கணும், நன்றி செலுத்தணும். அன்பு தேவ ஜனமே, 12ஆம் மாதத்துல இத்தனை நாள் நம்ம கடந்து வந்திருக்கிறோம். ஆனா கர்த்தரை நம்ம எப்படி பாடணுமா? கர்த்தரை கம்பீரமாய் பாடி நம்முடைய இரட்சண கன்மலையை சங்கீர்த்தனம் பண்ண கடவும் வாருங்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாடல் வரிகள் சொல்லுது, வசனம் சொல்லுது, கர்த்தரை புகழ்ந்து பாடணும், உயர்த்தி பாடணும், போற்றி பாடணும். நம்ம ஆண்டவர் யாரு? துதிகள் மத்தியில வாசம் செய்கிற தூயாதி தூயவர். ஹல்லேலூயா. துதியின் மத்தியில வாசம் செய்கிற தூயாதி தூயவர். அவர் இஸ்ரவேலின் துதிகளுக்குள் வாசமா இருக்கிறவர். சங்கீதம் 22 வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா அவர் இஸ்ரவேலின் துதிகளுக்குள்ளே வாசம் செய்கிறவர். ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகத்துல வாசிக்கும் போது பார்த்தா அவர்கள் தூதர்கள் மத்தியில உலாவுகிறவர். தூதர்கள் எல்லாம் அவரை போற்றி பாடினாங்க. அன்பு தேவஜனமே, அவர் கரத்தினால உண்டாக்கப்பட்ட நீங்களும் நானும் அவரை எப்போது துதிக்கிறவர்களாய், புகழ்ந்து பாடுகிறவர்களாய், அவரை உயர்த்துகிறவராய், அவரை வாழ்த்துகிறவராய், வணங்குகிறவர்களாய் நீங்களும் நானும் இருக்கும்படி கர்த்தர் இந்த நாள் நம்மளோடு பேசி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. நம்முடைய ஆண்டவர் யாரு? அவரை கம்பீரமாய் பாடணும். ஹல்லேலூயா. வானத்துக்கு பூமிக்கு சர்வலோகத்துக்கு ஆண்டவர், மனுஷர் மத்தியில் வாசம் செய்யும்படி வரம் பெற்ற கர்த்தர் அவர். அவரை நம்ம கம்பீரமாய் பாடணும். ஹல்லேலூயா. இன்றைக்கு அநேக அதிகாரிகளை, உயர்ந்த அதிகாரிகளை, தலைவர்களை அவங்க என்ன பண்றாங்க? அவர்களுக்கு அநேக வசனங்களை, வாக்குத்தத்தங்களை எழுதி கம்பீரித்து அவர்களை புகழ்ந்து பாடுறாங்க. ஆனா இவர் வானத்துக்கு பூமிக்கும் சர்வலோகத்துக்கும் ஆண்டவர், இருக்கிறவராக இருக்கிறேன் என்று மோசேக்கு தன்னை வெளிப்படுத்தின கர்த்தரை நம்ம எப்படி பாடணும்? கம்பீரமாய் பாடணும். மகிழ்ச்சியுடன் உற்சாகத்துடன் கர்த்தரை மிகுந்த மகிழ்ச்சியுடனே உற்சாகத்துடனே மகிழ்ச்சியுடனே உற்சாகத்துடனே ஆரவாரத்தோட புகழ்ந்து போற்றி உயர்த்தி பாடணும். அன்பு தேவஜனமே, அவர் எல்லாவற்றுக்கும் பாத்திரர். அவர் துதிக்கு பாத்திரர், அவர் கனத்துக்கு பாத்திரர், அவர் மகிமைக்கு பாத்திரராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. எப்படி பாடணும்? அவர் மிகுந்த மன மகிழ்ச்சி உடனே உற்சாகத்துடனே ஆரவாரத்துடனே அவரை உயர்த்தணும், அவரை புகழணும், அவரை போற்றி பாடணும். ஹல்லேலூயா. இந்த ஆண்டவர் எப்படிப்பட்டவர்? அவர் ரட்சணிய கண்மலையா இருக்கிறார். நம்ம ஆண்டவருக்கு ஒரு பெயர் உண்டு, அவர் ரட்சணிய கண்மலையா இருக்க. கற்பாலிருந்து தண்ணீரை புறப்பட செய்து கர்த்தர் அவர். ஹல்லேலூயா. நித்திய கண்மலையா இருக்கிற கர்த்தர் அவர். கண்மலையான கிறிஸ்து என்று ஒரு பெயர் உண்டு ஆண்டவருக்கு. அப்படிப்பட்ட தேவன் அவர். அந்த தேவனுடைய அந்த ரட்சணை கண்மலை என்றது கர்த்தரை குறிக்கிற ஒரு வார்த்தை.
அந்த ரட்சணிய கண்மலை என்றது கர்த்தரை குறிக்கிற ஒரு வார்த்தை. அந்த ரட்சணிய கண்மலை எப்படிப்பட்டவர்? அவர் நம்மளை பாதுகாக்கிறவர், ரட்சிப்பவர், அவர் மீட்கிறவர், அவர் நம்மளை ரட்சிப்பவர், நம்மளை மீட்பவர் அவர். ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட ரட்சணிய கண்மலையை நம்ம என்ன பண்ணணும்? சங்கீர்த்தனம் பண்ண கடணும். ரட்சணிய கண்மலை உறுதியானவர். ஹல்லேலூயா. உறுதியானவரை நம்ம சங்கீர்த்தனம் பண்ண கடணும். துதிகளை போற்றி ஆர்ப்பரிக்கணும். அவரை புகழ்ந்து பாடணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சத்தமாக மகிழ்ச்சியுடன் துதி செலுத்தி பாடணும். இங்கிலாந்து தேசத்தில் நடந்த ஒரு உண்மை ஒரு சம்பவம், ஒரு சிறுவனை குறித்து ஒரு சம்பவம் நடந்த ஒரு உண்மை சாட்சி. அந்த சிறுவனை குறித்து வாசிக்கும் போது அந்த சிறுவன் 3 வயதுலேருந்து நல்லா பாடுகிற திறமைகளை கொண்ட ஒரு அழகான ஒரு சிறுவன், நல்லா பாடுகிற கிருபைகளை பெற்ற குழந்தை. அந்த குழந்தை தாயின் தகப்பனாரும் குடும்ப ஜபத்துல ஆண்டவரை துதிச்சு பாடுகிற பாடல இந்த 3 வயது குழந்தை அவர்களோடு இணைஞ்சு பாட ஆரம்பிச்சான். அவனுக்கு பாடுகிற கிருபைகளை இருக்கு, நல்லா பாடுகிற கிருபையில கர்த்தர் கொடுத்திருக்கிறார் என்று தகப்பனார் தாயார் அறிஞ்சு பெற்றோர்கள் அறிஞ்சு அந்த மகனுக்கு எப்படி பாடணும், கர்த்தரை உயர்த்தணும், துதிக்கணும்னு சொல்லிட்டு பாடல்களை அவனுக்கு அவன் விரும்புகிற பாடல்களை இவங்க பாடுகிற பாடல்கள் எல்லாவற்றையும் தாயும் தகப்பனாரும் அந்த பிள்ளைய சொல்லி கொடுத்து வந்தாங்க. அப்படியே அந்த பிள்ளை தினந்தோறும் குடும்ப ஜபத்துல ஏறெடுக்கிற பாடல், அநேக பாடல் அவங்க தாய் தகப்பனார் அநேக பாடல் ஆண்டவரை துதிக்கும் போது கேட்டுக்கொண்டே இருக்கிற அநேக பாடல் அவன் விரும்பி அநேக பாடல்களை கற்றுக்கொண்டான். சிறு வயதுல அநேக பாடல்களை கற்றுக்கொண்டான், தெரிஞ்சவனா இருந்தான். அப்படியே அவன் வளர்ந்து வரும்போது அவனை பள்ளியில சேர்த்தாங்க. அந்த பள்ளியிலையும் அநேக அவனுடைய பக்தி வைராக்கியத்தோட ஆண்டவரை புகழ்ந்து பாடுகிறத அந்த பள்ளியில அநேக ஆசிரியர் கேட்டாங்க, சக மாணவர்கள் கேட்டாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில எல்லாரும் அந்த குழந்தைய அழகான ஒரு பட்ட பெயர் வச்சு அழைத்தாங்க. அந்த குழந்தைக்கு பெயர் என்ன வச்சு அழைச்சாங்க? வானம்பாடி. பாடி எந்நேரம் பாடிக்கொண்டே இருக்கிறான் இவன், இவனுக்கு பேர் வானம்பாடின்னு சொல்லிட்டு ஆசிரியர்களும் உடன் படிக்கிற மாணவர்களும் சக மாணவர்களும் அந்த பையனை வானம்பாடின்னு சொல்லி அழைப்பாங்க. அநேகர் ஆசிரியர்கள் அவனை ப்ரேயரில் காலையில் ஸ்கூலில் நடக்கிற ப்ரேயரில் பாடி ஆண்டவரை உயர்த்துக அந்த சான்ஸ் கொடுத்து அவனை பாட வைப்பாங்க. அவனை அநேகர் பாடல்களால அநேகரை கவர்ந்தவனாக இருந்தான். சில நாட்களுக்கு அப்புறம் அவன் சுகவீனப்பட்டு போனான். சுகவீனப்பட்டு போனவனே அவனை அவங்க தாய் தகப்பனார் பெற்றோர் மருத்துவமனைக்கு அழைத்து கொண்டு குழந்தை சுகவீனமாக இருக்கான் என்னன்றது பரிசோதனை செய்யலாம்னு சொல்லிட்டு மருத்துவமனைக்கு அந்த மகனை கொண்டு போனாங்க. அவனை கொண்டு போய் அட்மிட் பண்ண ஆரம்பித்தாங்க. அப்படியே சில பரிசோதனைகளை எடுத்ததுக்கு அப்புறம் தான் அவனுக்கு ட்ரீட்மெண்ட் தொடங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சில நாட்கள் இங்கே தங்க வேண்டிய சூழ்நிலை. இவன் என்ன பண்ணா, எங்கே தங்குனாங்களோ அங்கே இவன் எங்கெல்லாம் போறானோ வந்தானோ அப்படியே எந்நேரமும் பாடிக்கொண்டே இருந்தான். இவன் பாடல்கள் பாடிக்கொண்டே இருந்தான். அங்கே இருக்கிற அநேகர் இவன் கர்த்தரை சத்தமாக உயர்த்துகிறத புகழ்ந்து பாடுகிறத கேட்டவனே தாய் தகப்பனாரு அவனை கண்டிச்சாங்க. இங்கே இது மருத்துவமனை, அமைதியான ஒரு இடம், வியாதியஸ்தர்கள் நோயாளிகள் ரெஸ்ட் எடுக்கிற நேரம், ட்ரீட்மெண்ட்ல இருந்து ரெஸ்ட் எடுக்கிற நேரம், இங்கெல்லாம் இப்படி பாடக்கூடாது, இது வீடு இல்லை, இது சர்ச் இல்லை, நம்ம இங்கே பாடக்கூடாதுன்னு அநேகர் கடிந்து கொண்ட அதின் மதியிலும் ஆண்டவரை உயர்த்தி பாடினான். அநேகர் அவனுடைய பாடலை கேட்டு அந்த பாடல் இருக்கிற அந்த தேவனுடைய பிரசன்னத்தை, அந்த பாடல் இருக்கிற உன்னதமான தேவனை தன்னை மறந்தவர்களா இந்த அவன் பாடுகிற இடத்தை நோக்கி, அவனுடைய பெட்டை நோக்கி எல்லாம் கடந்து வந்து அந்த பாடலை கேட்க ஆரம்பிச்சாங்க. தன்னையும் மறந்தவர்களாய் அநேகர் வந்து கேட்க முடியும். அந்த பாடல்கள் அவன் பாடும்போது அவர்கள் கேட்டவர்களுடைய அநேக பலவீனங்களை கர்த்தர் மாற்றினார், சுகவீனங்களை கர்த்தர் மாற்றினார், வியாதிகளை கர்த்தர் மாற்றினார். கேட்கிறவர்கள் ஒவ்வொரு மேலும் கர்த்தருடைய வல்லமை, கர்த்தருடைய பிரசன்னம் அவர்களை ஆளுக செய்ய ஆரம்பிச்சது. இதன் மத்தியிலும் அங்கே பணிபுரிகிற அநேக மருத்துவர்கள், மருத்துவச்சிகள் இருதயத்தில் குத்தப்பட்டவர்களா பாவ உணர்வு அடைந்து தன்னுடைய காரியங்களை வெளிப்படையா தேவனுக்கு அறிக்கிட்டு மனம் திரும்பினார்கள். அது மட்டும் இல்ல, தேவனை புகழ்ந்து மகிமைப்படுத்தி அவன் உயர்த்தி பாடுகிறத ஆச்சரியப்பட்டு போனாங்க ஜனங்க. அதுக்கப்புறம் இவனுக்கு எல்லா டெஸ்ட்டும் எடுக்கப்பட்டாயிடுச்சு. இப்படி தேவனை உயர்த்தி மகிமைப்படுத்தி அந்த தங்கியிருந்த அந்த நாட்கள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அநேக காரியங்களை கர்த்தர் அந்த மகன் உயர்த்தி கர்த்தரை பாடும்போது அநேக அற்புதங்களை, அநேக அதிசயங்களை வியாதிசர்கள் மத்தியிலும் மருத்துவர்கள் மத்தியிலும் செவிலியர்கள் மத்தியிலும் கர்த்தர் செய்தார். அந்த சிறுவனை கர்த்தர் மறக்கவில்லை. எந்தவித ட்ரீட்மெண்ட்டும் இல்லாத அந்த மகன், எந்தவித மருத்துவமும் செய்யாமலே அந்த மகன் கர்த்தரை உயர்த்தி பாடுறதுனால அந்த பலவீனத்திலிருந்து சுகவீனத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டு அவன் வீடு திரும்பினான். கர்த்தரை புகழ்ந்து பாடுவதில் தான் எத்தனை அற்புதம், ஆச்சரியம் பாருங்க. அன்பு தேவஜனமே, இந்த சிறுவனின் பாட்டில் எவ்வளோ கர்த்தருடைய மகிமை இறங்கியிருக்கு. கர்த்தர் அநேக சூழ்நிலை அந்த மகனை மட்டும் வாணியம்பாடியா வைக்கலைங்க. அநேகரை கர்த்தரை உயர்த்தி புகழ்ந்து பாடுகிற கிருபைகளை கர்த்தர் அநேகருக்கு கொடுத்திருக்கிறார். நம்ம எந்த சூழ்நிலையிலுமே கர்த்தரை நோக்கி பார்க்கிறவர்களாய், பாடுகிறவர்களாய், உயர்த்துகிறவர்களாய் நீங்களும் நானும் இருக்கணும். சங்கீதம் 96:2 வசனம் சொல்லப்பட்டிருக்கு. என்ன சொல்லப்பட்டிருக்கு? கர்த்தரை பாடி அவருடைய நாமத்தை ஸ்தோத்தரித்து நாளுக்கு நாள் அவருடைய ரட்சிப்பை சுவிசேஷமாய் அறிவுங்க. கர்த்தரை பாடி அவருடைய நாமத்தை உயர்த்தி அவருடைய ரட்சிப்பை நம்ம சுவிசேஷமா அறிவிக்கும்படி கர்த்தர் உங்களை என்னை தெரிந்து கொண்டார். அன்பு தேவஜனமே, அந்த மகன் பாடும்போது அநேகர் விடுதலையாக்கப்பட்டாங்க, சுகமாக்கப்பட்டாங்க, பாவ உணர்வு அடைந்தார்கள், மனம் திரும்பினார்கள், ரட்சிக்கப்பட்டார்கள். அது மட்டும் இல்லை, இவன் பாடும்போது இந்த மகனுக்குள்ள இருக்கிற பலவீனங்களை சுகவீனங்களை கர்த்தர் மாற்றினார். அன்பு தேவஜனமே, சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தரை நீங்க கம்பீரமாய் பாடி நம்முடைய ரட்சணிய கண்மலை கீர்த்தனை பண்ணும்போது, சங்கீர்த்தனை பண்ணும்போது அவருடைய தெய்வீக பிரசன்னம் வல்லமை நம்மளை ஆளுக செய்வது நிச்சயமே. எப்படி துதிக்கணும்? மிகுந்த மகிழ்ச்சியுடன், உற்சாகத்துடன், ஆரவாரத்தோடு துதிக்கணும். துதியில இருக்கிற வல்லமை வேற எதுலையுமே இல்லைங்க. ஹல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்க கர்த்தர் அந்த எரிகோ மதிலுக்கு முன்பாக கர்த்தர் ஆர்ப்பரிக்க சொன்ன போது அவர்கள் ஆர்ப்பரித்த அந்நேரமே அந்த எரிகோ மதில் விழுந்தது. இன்றைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில என்ன தடைகள், தாமதங்கள் எதுவாக இருந்தாலும் கர்த்தர் அதை மாற்ற வல்லமுள்ளவராக இருக்கார். நீங்கள் துதிகளை ஏறெடுங்க. துதியின் மதில் வாசம் செய்கிற தூயாதி தூயவர் உங்கள் வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்துடுவாராக. கண்களை மூடி நல்ல தகப்பனே, உம்மை துதிக்கிறோம். கேட்ட சத்திய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய நல்ல நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்தும்படி கர்த்தர் எங்களோடு பேசின உம்முடைய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். இயேசு ராஜா நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தேவஜனமே, ஒருவேளை நீங்க ஏதோ வேத வாசிக்கிற ஜெபம் பண்ற இல்லைங்க. துதி எவ்வளோ முக்கியம் பாருங்க. ஆண்டவரை புகழுற புகழ்ச்சி எவ்வளோ முக்கியங்க. ஆண்டவரை உயர்த்துகிற உயர்வு எவ்வளோ முக்கியம் என்பதை இந்த நாள் நீங்க அறிஞ்சு கொண்டிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இந்நாள் இந்த துதி கர்த்தர் பெரிய காரியங்களை, மதில்களை உடைப்பது, விழ செய்வது நிச்சயமே. God bless you. Have a blessed day.